நம்ம வண்டி இன்னும் இறக்கிறதுக்கு கூப்பிடலைங்க, அந்த சின்ன வண்டி தான் இறக்கிட்டு இருக்காங்க. போன டைம் நம்ம இங்கே போபால் வந்தப்போ நம்ம வண்டி மட்டும்தான் பலாக்கா வண்டி. இந்த டைம் வந்து மூணு நம்ம வண்டி இல்லாமல் மூணு வண்டி இருக்குது. ஆனால் அந்த மூணு வண்டி வந்து பார்த்திங்கன்னா சின்ன வண்டி தான். இது அங்கே கூட பாருங்கள், ஒரு கேரளா வண்டி தான் பலாக்கா தான் இறக்கிட்டு இருக்கு. நம்மளது இன்றைக்கி இல்லை, நாளைக்கு தான். நம்ம வண்டியில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளான் காளான் ஃப்ரை, ரசம் எல்லாம் ரெடியாக இருக்குங்க. ரெடி பண்ணி சாப்பிட்டு தூங்க வேண்டியது தான். நம்ம லாஸ்ட் டைம் இறக்குன கடை தாங்க. பாருங்க, ஒரு சின்ன வண்டி சிக்ஸ் வீல் நிற்கிது. அது இறக்கி முடிச்சுட்டு நம்மளது நாளைக்கு விடுவாங்கன்னு நினைக்கிறோம். அது வந்து ரெண்டு சின்ன வண்டி வந்து ரெண்டு நாள் பாருங்க. அதுலேயே ஒன்றும் காய் இருக்குது. பூண்டு வந்து கிலோ அறுபது ரூபா தானாங்க. இந்த பெரிய பல்லு இருக்கிற பூண்டே கிலோ அறுபது ரூபா தான்.
इतने लगे हैं, तुम जब पन्नी लेके आए ना।
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வண்டி இருக்குது. அது சின்ன வண்டி தான். அப்புறம் நேற்று ஒரு ரெண்டு வண்டி பார்த்தோம், பைனாப்பிள் கூட வந்துச்சு. சின்ன வண்டி நம்ம வரும்போது கூட வந்துச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டி மேலே உட்காந்துட்ருக்கோங்க. எதுக்காக உட்காந்துட்ருக்கோன்னா, லோடு வேறு வண்டிக்கு மாற்றுறாங்க. அதனால் வந்து கயிறெல்லாம் கழட்டி விட்டுட்டு பாயை லைட்டாக மடித்து விட்டு சும்மா அப்படியே வண்டி மேலே உட்காந்துட்ருக்கோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆக்சுவலி இறக்கியிருந்தா இன்னைக்கு இப்போ வரைக்குமே பாதி, அதாவது இது வரைக்கும் இறக்கியிருக்கணும். நமக்கு இறக்கல. ஏன்னா வண்டி இருந்துச்சா, ஓகே நம்ம மூணு நாள் ஏற்கனவே வந்து நம்ம வந்த அன்றைக்கே இறக்க ஆரம்பித்தாங்க, ரெண்டு நாள் இறக்கி விட்டாங்க. ஆனால் நமக்கு இன்றைக்கி வந்த அன்னைக்கு மார்க் நமக்கு இறக்கவே இல்லை. ஓகே மூணு நாள் வச்சு செய்வாங்க அப்படின்னு நம்ம நினச்சோம். ஆனால் இப்போ திடீர்னு வந்து ஒரு சின்ன வண்டிக்கு அஞ்சு டன்னு மாற்றணுமா, மாற்றுறாங்க. நம்ம சாப்பிட்டு படுத்துட்டு இருந்தோம், வந்து மடித்து விடுன்னு சொன்னாங்க. அப்புறம் மடித்து விட்டோம். இப்போ ஒரு அஞ்சு டன்னு அந்த வண்டிக்கு மாற்றிட்டு இருக்காங்க. நாளைக்கு அதாவது மொத மாதிரி ரெண்டு ரெண்டு நாள்லேயே இறக்கி விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. இங்கே பக்கத்தில் வந்து மெட்ரோ வேலை நடக்குது, அந்த வண்டிக்கு மாற்றிட்டு இருக்காங்க. நம்ம கேரளா வண்டி ஒன்று அங்கே நின்றுட்டுச்சு இங்கே அந்த பக்கம். அதுவுமே வந்து பாருங்கள், அதுவுமே இறக்கலை. தார்பாய் போட்டு இங்கே ஏன் வந்து நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா நிழல். இந்த ஷெ இந்த ஷெட்டு போட்டிருக்காங்க, இந்த ஷெட்டோட நிழல் இங்கே இருக்க நம்ம வண்டி அதுக்குள்ளே தான் நின்றுட்டுருக்கு. அதனால தான் வெயிலில் நின்னா காய் வீணாக போய்க்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டி வந்து இங்கே நிழலில் நின்றுட்டுருக்கு. இந்த சாக்கில் தான் ஐஸ் கட்டி இருந்துச்சு. இப்போ ஆனால் எ எதுவும் இல்லை. நம்ம வண்டியில் பாருங்கள், காயெல்லாம் சின்ன சின்ன காய் நம்ம வண்டியில் வந்தது. ஆனால் அந்த சின்ன வண்டியெலாம் வந்தாலும் ரொம்ப பெரிய பெரிய காய்ங்க. நம்ம வண்டியில் ரொம்ப சின்ன சின்ன காய். நம்ம அதனால் சீக்கிரமாக காலி ஆகிடும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். தெரியலை என்னன்னு பார்ப்போம். இங்கே இந்த சின்ன வண்டி நிற்கிதுல்ல, சிக்ஸ் வீலு. இதில் வந்து பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்து சாதா டயர், அதாவது டியூப் டயர் போட்டிருக்காங்க, எம்ஆர்எஃப். பேக்கில் வந்து டியூப்லெஸ் பிரிஸ்டோன் போட்டிருக்காங்க.
எனக்கு என்ன டவுட்னா ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வண்டி ஓட்டினவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வண்டி, நம்ம இப்போ இந்த பன்னெண்டு வீலு ஓட்டின ஓட்டுறோம்ல, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு டயர் நம்ம பிரிஸ்டோன் தான் போட்டோம். சேஸ் எடுக்கும்போது ஒன்று தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அதாவது ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கிலோமீட்ரு இந்த வண்டியில் ஓடிந்துச்சு. இப்போ கழட்டி பதினாறு வீலுக்கு கொடுத்தாச்சு. அதில் ஒன்றும் பார்ப்போம் அது எத்தனை கிலோமீட்டர் பீட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து நான் ஏன் இதை கேட்குறேன் அப்படின்னா, இப்போ இதில் வந்து லோ மொத்த வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு டன்னு நம்ம லோடு எம்டி எல்லாம் சேர்த்து அதுக்கு அந்த வெயிட்டுக்கு இத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இதில் வந்து நமக்கு டன்னேஜ் எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டு டன்னு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரியாக தெரியல. டன்னேஜ் எவ்வளோன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி இந்த வண்டியில் எத்தனாயிரம் கிலோமீட்டர் டியூப்லெஸில் இந்த பிரிஸ்டோன் எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தெரிஞ்சுப்போம். சின்ன வண்டிக்கு ஏன் நான் இதுக்கு இதுக்கு அதுக்கும் கம்பேர் பண்ணி கேட்குறேன்னா, இதில் வந்து டன்னேஜ் கம்மியாக தானே ஏறுது அப்படின்போது இன்னும் லைஃப் வரும்ல, அடியும் கொஞ்சம் கம்மியாக தான், அதாவது தேய்மானம் கொஞ்சம் கம்மியாக தான் ஆகும். அதனால் சொல்லிட்டு கேட்குறேன், கமெண்டில் சொல்லுங்கள். டீசல் டேங்கை பாருங்கள் எவ்வளோ லென்த்துன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு வந்து ரெண்டாவது நாள். டைம் வந்து பார்த்திங்கன்னா பத்து நாற்பது ஆகுது. நம்ம இன்றைக்கி ரெண்டாவது நாள். நேற்று ஒரு சின்ன வண்டிக்கு ஒரு அஞ்சு டன் இறக்குனாங்க. இன்றைக்கி ரெண்டாவது நாள் இறக்கிடுவாங்க அப்படின்னு நினச்சா இப்போ வரைக்குமே ஹவுசிங் வரைக்கும் தாங்க இறக்கியிருக்காங்க. ம் ஆனால் இறக்கிடுவாங்கலாம் என்னென்னு கன்ஃபார்மும் தெரியல. ஆனால் இவங்க இருக்கிறத பார்த்தா, ஹவுசிங் வரைக்கும் இறக்கிறத பார்த்தா இறக்க மாட்டாங்க அப்படின்ட்டு தான் தோணுது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட் வந்து சுத்தமாக க்ளோஸ் ஆகிடுச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நாற்பது ஆகுது. அமைதியாக இருக்குது. இவர் இங்கே வந்து பரங்கிக்காய், வெள்ளரி அதெல்லாம் அப்படியே வச்சுருக்காங்க. சேல்ஸ் ஆகாதெல்லாம் கவரில். இந்த கவர் கிட்டத்தட்ட அது ஒரு இருபது கிலோ இருக்குன்னு நினைக்கிறேங்க. இருபது கிலோ வரைக்கும் அந்த கவர் தாங்குது வெயிட்டு.
இங்கே துப்புரவு பணியாளர் கிளீனிங் பண்ணிகிட்ருக்காரு. ஏனோ தான் நல்லா வேலை செய்யலைங்க. அங்கே ஃப்ரண்ட் அங்கேருந்து இது வரைக்கும் இதை பாருங்க, நம்ம வண்டி முன்னாடி கூட கூட்டியிருக்காங்க பாருங்க. பர்ஃபெக்டாக செய்கிறாங்க, அவங்க செய்கிற வேலையை கரெக்டாக செய்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டியில் வந்து ஒருத்தவன் ரொம்ப நாளாக தொல்லை கொடுத்துட்டே இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வண்டியில் ஏ டிரைவருங்களுக்கு யார் ஏறினாலும் பிரச்சனையே இருக்காது. ஆனால் இவன் ஏறினா மட்டும் ரொம்ப தலைவலியாக இருக்கும். இவன் எப்படா போவான் போவான் இவன் எப்படா விரட்டலான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து செய்கை பண்ணிருவான். எது வச்சாலும் போட்டு தள்ளுவான் ஃப்ரெண்ட்ஸ். அது தக்காளியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. நேற்று போயிட்டு ஒரு வலை ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சோம், ஆள் மாட்டிக்கிட்டான். இங்கே பாருங்க, வெளியில் வர முடியாமல் தவிக்கிறாரு தலைவர். இது எப்படி ஏறுது என்னன்னு தெரியலைங்க. நம்ம எல்லாமே லாக் பண்ணி தான் வைக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு இந்த நம்ம மார்க்கெட்டு, இந்த பருப்பு ஏற்றுற குடோன், இந்த மாதிரிலாம் போகிறதால அந்த மாதிரி இடத்துலலாம் இவன் ஏறிடுறான். ரொம்ப சின்ன எலிங்க, எல்லாத்தையும் கடிச்சு வச்சிருந்தான். அரிசி சாக்கு வச்சிருந்தா அரிசியை கடிச்சு வைக்கிறான். மற்றபடி மேலெல்லாம் அதான் வந்து நம்ம இந்த காய்கறி கூடைக்கெல்லாம் எதுவுமே போகவே இல்லை. இவன் எப்படா போவான், ரொம்ப தலைவலியா இருந்துச்சு. எதை வச்சாலும் கடிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி இந்த மேலே இங்கே போகவே இல்லை. என்னன்னா இது மேலே போயிடுறான், இங்கே இருக்கிறத உள்ள ஃபுல்லாக போயிடுறான். ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சாலும் கடிச்சிட்றான். இது இதில் நம்ம ஸ்நாக்ஸ் வைப்போம், அந்த ஸ்நாக்ஸை கூட கடிச்சிட்றான். விபூதி விபூதி அதை கடிச்சு வைக்கிறான். வேற என்ன, அரிசி அரிசி பாருங்க உள்ளே வைக்கல. நாங்கள் வாங்கின அரிசியை எங்கே வச்சிருக்கோன்னு காமிக்கிறோம் பாருங்க. இங்கே இருக்கு பாருங்க. நைட்டே வச்சோம். ஏன் அதான் வந்து அரிசியை எங்கே வச்சிருக்கோன்னா வந்து மற்ற எல்லா இடத்தையும் வந்து கடிக்கிறான், அங்கேயும் இங்கேயும் ஓடுறான். அதனால சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் அரிசியை வந்து உள்ள பெட்டு கீழே வச்சோம். இப்போ தலைவன் நைட்டே வச்சேன் வலை மாட்டல. இப்போ கூட காலையில கூட அவர் கூட இருக்கான வேணாம் எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொன்னார்னா வைனா வந்து மாட்டினா மாட்டோம். ஃபோனை பார்த்துட்டு இருக்க டம்முன்னு சவுண்டு கேட்டுச்சு. அப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா தலைவன் மாட்டிக்கிட்டான். இப்போ தான் எப்படி சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எடுத்துகிட்டு போயிட்டு வலையை ஓப்பன் பண்ணி ஓடுறான் அங்கே அப்படின்ட்டு துரத்தி ஒன்று கை கடிச்சு விடுவான்.
எப்படி பார்க்குறான் பாருங்களேன். சாப்பிடு சாப்பிடு, அதை சாப்பிடு. அதை சாப்பிட்றதுக்கு தானே உள்ளே போனேன். அதை சாப்பிடு, நீ தக்காளி கடிச்சு கடிச்சு சாப்பிடு. அதை நீ சாப்பிட்டதுக்கப்புறம் தான் உன்னை வெளில துரத்தி விடுவோம். இப்படி வந்து மாட்டிக்கிட்டியேடா. காமெடியாக இருக்குது இவனை பார்க்கும்போது. உள்ளெல்லாம் எவ்வளோ சுத்தம் பண்ணி வச்சிருந்தாலும் நாஸ்தி பண்ணி வச்சிட்றான். அவ்வளோதான். ஓகே, இனிமே வந்து உனக்கு பை பை தான். நீங்கள் யாரும் தப்பாக நினைக்காதீங்க, இதை வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னு. வெளியில் ஓப்பன் பண்ணி விடணும். பார்க்குறதுக்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.
கொஞ்சம் சத்தம் கேட்டுச்சா?
ஆமாம்ண்ணா, டொக்குன்னுச்சு. என்னடா ஒரு வேளை நம்ம நம்ம படுத்துருக்கிறதால ஓப்பன் லாக் ஆயிடுச்சா அப்படின்னு நினச்சேன். ஓப்பன் பண்ண இது எனக்கு தெரிஞ்சு இது ஒன்று தானே.
இது ஒன்று தான் இன்னொன்னுக்குதா?
நான் ஆ
இன்னொன்று வைக்கலாம். அந்த பொட்டியில் வச்சு பார்க்கலாம்.
பாப்பு, இது ஒன்று தானே இருக்கு, அதிகமாலாம் இருக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ?
இதுதான் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்குது.
நீ மாட்டிட்டு அடிக்கிட்டு எப்படின்னா சரி சாயந்தரமா வைக்கலான்னு.
நான் கூட நோ ஃபர்ஸ்ட் காலையில எழுந்து நான் அதை வச்சது வேஸ்ட், இதுல மாட்டாதுன்னு நினைச்சு பேசிட்டு இருந்தோம்.
ஆ.
சரி வையினா திரும்பவும் மாட்டுவாரு அப்படின்னு நினைச்சோம், மாட்டிட்டாரு. வாங்க போய் ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க என்ன. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா சக்கரவள்ளி கிழங்கு அவிக்க போகிறோம். நம்ம கடையில் இங்கே கொடுத்தாங்க, அது பாருங்க, இதுதான் நம்ம இறக்குற கடை. அவங்க சக்கரவள்ளி வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட கேட் அவங்களே கொடுத்தாங்க, அதான் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், தண்ணியோட கலர் பாருங்க எப்படி சேஞ்ச் ஆகிடுச்சுன்னு. சக்கரவள்ளி கிழங்கு அவிச்சு முடிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சர்க்கரை வச்சுருக்கோம். சக்கரவள்ளி கிழங்குக்கு சர்க்கரை தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம். அப்படியே சாப்பிட்டா எப்படி இருக்குது, இல்லை சக்க சர்க்கரை தொட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குன்ட்டு. நல்லா தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் சூடாக இருக்குது. கொஞ்சம் சூடு ஆறட்டும். வந்து இங்கே பட்டம் விட்டுட்டு இருக்காங்க. மேலே பாருங்க எத்தனை பட்டம் பறந்துட்டுருக்குன்னு. நான் இவ்வளோ நேரம் வந்து மூவி பார்த்துட்டு இருந்தேன். சரி கீழே இறங்கலாம், வண்டியில் கொசு கடிக்க ஆரம்பிச்சு கீழே இறங்கலாம் அப்படின்னு பார்த்தா பாருங்க, இப்போ தான் இங்கே ஒருத்தன் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கான் விடுறதுக்கு.
ஏறுது, மேலே ஏறுது. நான் வந்து உண்மையாக ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு இது தெரியாது. இவ்வளோ நாள் வந்து காற்று அடிக்கிற இடத்துல தான் பட்டத்தை விடுவாங்க அப்படின்னு நினச்சிருந்தேன். இல்லை, இவங்க இவங்க வந்து பட்டம் விடுறதுக்கு எப்படி ட்ரை பண்ணுறாங்க பாருங்களேன். நூலாலே மேலே கொண்டு போகிறாங்க பாருங்க, தெரியுதுங்களா? அது இல்லாமல் அங்கெல்லாம் பாருங்க, சரியான ஹைட்டு. அங்கே ஒன்று பாருங்க, சரியான ஹைட்டில் பறந்துட்டு இருக்குது மேலே, தெரியுதுங்களா? இங்கே நிறைய பேர் தோ பாருங்க, இந்த அங்கே அங்கே இருக்கிறவங்களாம் பட்டம் தான் விட்டுட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இதோ அந்த பக்கம் அங்கெல்லாம் வேறு பாருங்க, அங்கெல்லாம் குட்டி குட்டியாக பறந்துட்டு இருக்கு பாருங்க. நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளாண்டுருந்தாங்க. இந்த பக்கம் ஆடி ஆடி நம்ம வண்டி மேலே தார்பாயில தார்பாயில வந்து வந்துச்சு, மேலே ஏறிட்டே இருந்தாங்க ரொம்ப நேரமாக. இருங்க அந்த பட்டத்தை காமிக்கிறேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ், பேப்பர் மாதிரி தான் இருக்கு, கவர் மாதிரி கூட இல்லை, இந்த இந்த பேப்பர் மாதிரி இருக்கு இது. ஆனால் இவ்வளோ இழுக்கிறாங்க, கீழே கட்டாகவே இல்லை. குச்சி வந்து என்ன குச்சி, நூல் பாருங்களேன். இந்த பாருங்க, இதில் நிறைய நிறைய நூலை சேர்த்து வச்சு காமிக்கிறேன். நூல் பாருங்க, பிளாக் கலரில் இருக்குது. இந்த நூல் பிளாக் கலரில் இருக்கா, இதுதான் மாஞ்சான்னு சொல்லுவாங்களோ, இழுக்கிறான். இது ஆனால் ஒயிட் கலரில் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட இது மட்டும்தான் அந்த கருப்பு கலரில் பிளாக் கலரில் இருக்குது நூல். இங்கே பாருங்க ஒயிட் கலரில். நான் இப்போ தான் இதெல்லாம் பக்கத்தில் பார்க்குறேனே. கட் இழுத்தா கட் ஆகிடுமா என்னன்னு தெரியல. அதான் இழுத்து பார்க்கலாம் அப்படின்னு தோணுது. கட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறேன். பாருங்க மறுபடியும் இழுக்கிறான் பாருங்க, மேலே விடுறதுக்கு ட்ரை பண்ணுறான். ரொம்ப நேரமாக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இவன் எந்த டிஸ்டன்ஸில் நிற்கிறான் பாருங்க. பட்டம் எங்கே போகுது பாருங்க, போகுது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகுது. போயிடுச்சு போயிடுச்சு, ஆ மேலே போயிடுச்சு. ஆ இப்போ கையில் வந்து இந்த இதை எடுத்துட்டான். அவ்வளோதான், இதுக்கப்புறம் கீழே இறங்காதா?
செமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் பட்டம் விடுறதே இவ்வளோ நாள் ரொம்ப தப்பாக நினச்சிருந்தேன். காற்று அதிகமாக இருக்கிற இடத்துல போய் விட்டு அப்படியே மேலே பறக்க வைப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பாருங்கள், கையை அந்த நூலை கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி மேலே கொண்டு போயிட்டாங்க. அங்கே ஒன்று மேலே ரொம்ப ஹைட்டில் பறக்குது, அங்கே ஒன்று இருக்குது. எல்லாம் சின்ன சின்ன பசங்க தான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிரிக்கெட் விளையாட வந்துடுவாங்க. அவருங்க இப்போ விட்டா இல்லைங்க, அந்த பட்டம் அங்கே போயிடுச்சு. கட் பண்ணுவாங்களோ பட்டத்தெல்லாம் கட் பண்ணி விளையாடுவாங்களா, இல்லை இந்த நம்ம பானா காத்தாடி படத்தில் வரும்ல அது மாதிரி கட் பண்ணி விளையாடுவாங்களா, இல்லை அப்படியே சும்மா விளையாடுவாங்களா, பட்டத்தை மட்டும் விடுவாங்களா தெரியல. பாருங்க, இங்கே பாருங்க, இந்த பட்டத்தை பாருங்க, சரியான இது. நல்ல இதாக இருந்தால் நல்லா ஜூம் பண்ணி காமிக்கலாம். சரியான இதாக போகுது. இப்போ இந்த சின்ன பையன் வந்து நூல் விடுறான், அவன் கையில் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான். அவன் கை எப்படி வேலை செய்யுது பாருங்களேன். கையை பாருங்க, இல்லை கீழே கொண்டு வரான் பாருங்க, கீழே கொண்டு வரான், அதை அறுக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பானா காத்தாடி படம் படம் மாதிரி தான் போல. மாட்டிக்கிச்சா? இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காயெல்லாம் வந்து ரொம்ப வீணாக போயிடுச்சுங்க, அப்புறம் கருப்பு கருப்பாக ஆயிடுச்சு. அதனால் வந்து வியாபாரிங்களை அவங்களே வண்டியில் ஏற விட்டு உங்களுக்கு வேணுன்றதை எடுத்துக்குங்க, கம்மி ரேட், ஆனால் ரேட்டு கம்மி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பாருங்க, அவங்க தனித்தனியாக ஆளை வச்சு அங்கே பின்னாடி நிற்க வச்சு இங்கேருந்து தூக்கி போட்டுட்ருக்காங்க. இதுக்கு இது இன்னையோட மூணாவது நாள். அதுக்கு வந்து அப்பயே பாயை கழட்டி விட்டு ஏதாவது கம்மி ரேட்டுக்கு போட்டு காலி பண்ணியிருந்தா இதுவாக இருக்கும். கிட்டத்தட்ட இது ஒரு மூணு டன் மேலே வரும் பாருங்க. நீங்கள் ஏதாவது பண்ணட்டும், நம்மளை இறக்கி விட்டா சரிதான். இன்னையோட மூணாவது நாள். இனிமேல் எங்கள் போபாலுக்கெல்லாம் ஏற்றவே கூடாதுங்க. சின்ன வண்டி சிக்ஸ் வீலு, நம்ம வரதுக்கு முன்னாடி அந்த வண்டி எப்போ வந்துச்சுன்னு தெரியல. அதுவே நாலு நாள் நிற்கிது. நம்ம முன்னாடி நம்ம வர்றதுக்கு முன்னாலேருந்து அந்த வண்டி இங்கே நின்றுருக்குது, கேரளா வண்டி.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மூணாவது நாள். இன்றைக்குமே நமக்கு வந்து லோடு இறக்கலைங்க. நல்லா வச்சு செய்கிறாங்க, செய் செய்யின்னு. வந்த வாடகைக்கு இதில் நாலு நாள் வச்சு இறக்குனாங்கன்னா நல்லா இருக்கும். இதில் இருக்கிறது கூட ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. பாருங்க, எல்லாம் கருகி போயிடுச்சு. இதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம இது இதுன்னு சொல்லி மட்டும் என்ன போகுது, இறக்குறப்ப தான் இறக்குவாங்க. இறக்கி முடிச்சு தான் பாயை கீழே தள்ளி மடிக்கணும். இவனு பாய் மடிக்க கூட விட மாட்டானுங்க. இங்கே பாருங்க, எப்படி குப்பையை சுருட்டி வச்சுருக்க மாதிரி குப்பை இருக்க மாதிரி இருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து வெற்றிகரமாக நாலாவது நாள். இன்றைக்கும் காய் வண்டியில் இருக்குது. இன்றைக்கெலாம் இறக்கிட்டு விடலைன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இறக்குற கடைக்கு நைட்டு ஒரு வண்டி வந்துச்சு, சிக்ஸ் வீலு. பார்ப்போம், ஒரு இப்போ டைம்னா ஒரு பன்னெண்டு மணிக்கு தெரியும் என்னன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து நாலாவது நாள் இறக்கிட்டாங்க. நம்ம எடை போட்டு வாடகை வாங்கலான்னு வந்திருக்கிறோம். இது நமக்கு நம்ம இறக்குன கடைக்கே வந்த சிக்ஸ் வீலுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம லாஸ்ட் டைம் வந்த அதே ஆஃபீஸில் தான் வந்து நிற்கிறோம். அங்கேருந்து லோடு இறக்கிட்டு வாடகைலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி அவ்வளோதான். போபால் வந்து அஞ்சாவது நாள், சாரி நாலாவது நாள். நாளைக்கு ஏதாவது கிடைக்குதா என்னன்னு பார்ப்போம்.